கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் ஆகாரை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு துருத்தி அப்படிங்கிறது, துருத்தி என்று சொன்னால் நமக்கு தெரியும், தோல் பை, தோலினால் ஆன பையை தான் நம்ம துருத்தி என்று அழைப்பது உண்டு. ஒரு துருத்தி தண்ணீரை ஆபிரகாம் ஆகாருக்கு கொடுத்து அனுப்புவதை பார்க்கிறோம். அதாவது தன்னுடைய மறுமனையாட்டிக்கு ஒரு துருத்தி தண்ணீரை அவன் கொடுத்து அனுப்புகிறான். ஒரு துருத்தி அதனுடைய தண்ணீரினுடைய அளவு எவ்வளவு என்று சொன்னால் கிட்டத்தட்ட 15 லிட்டர். அப்போ ஆபிரகாம் அவளுக்கு எவ்வளவு தண்ணீர் அவன் கொடுத்து அனுப்புகிறான்னு சொன்னால் 15 லிட்டர் தண்ணி, ஒரு துருத்தி நிறைய 15 லிட்டர் தண்ணி அவன் கொடுத்து அனுப்புகிறான். ஆனால் நம்ம பார்க்கிறோம், அவள் அந்த தண்ணீர் காலியான உடனே கர்த்தர் அவருடைய கண்களை திறந்ததற்கு பின்பதாக ஒரு துறவை காண செய்கிறார். அவன் எந்த துருத்தியை அவன் கொடுத்து விட்டானோ, கொடுத்து அனுப்பினானோ, தண்ணீர் நிரப்பி எந்த துருத்தியை கொடுத்து அனுப்பினானோ அதே துருத்தியிலே அவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால் தண்ணீரை நிரப்புகிறதை நம்ம பார்க்கிறோம். அதே துறவு இந்த நாள் வரைக்கும் இருக்கு. ஆகார் அந்த நாட்களில் உள்ள அந்த துறவானது இந்த நாள் வரைக்கும் அது அழியாமல் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த தண்ணீரானது ஆசீர்வாதமாக இருக்கிறது. அப்போ மனிதர்கள் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஒரு குறுகியதா இருக்கலாம், ஒரு குறுகிய காலத்துக்காக இருக்கலாம். ஆனால் ஆகாருடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம், அது அநேகருக்கு பயனுள்ளதா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மறுமனையாட்டிக்கு அவன் ஒரு துருத்தி தண்ணீரை கொடுக்கிறான். ஆனால் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் துறவையே காண செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவனால் துருத்தி தண்ணீரை கொடுக்க முடிந்தது. கர்த்தர் ஆகாருக்காக ஒரு துறவையே காண செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஒருவேளை அது தாமதமாகலாம், ஒருவேளை சில நாட்களாகலாம், மாதங்களாகலாம், வருஷங்களாகலாம். கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது அவர் கொடுக்கிற ஆசீர்வாதமானது வேதனையை தராத ஆசீர்வாதத்தை கொடுக்க கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.